Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 16/09/2024 வின்வின் கம்பெனியுடைய 786 ஏழாவது குழுக்கள் இருந்துச்சு. இதில் வந்து நமக்கு இன்றைக்கி நம்ம வின்வின் கம்பெனிக்கு வீடியோவே போடலை. நம்ம வந்து அக்ஷயாவுடைய வீடியோவுக்கு தான் போட்டோம். அது ஓணம்னால போயிடுச்சு. சரிங்களா? நமக்கு வின்வின்ல வீடியோ போடவே இல்லை. ஆனால் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு 244 அப்படின்னு நம்பர் கிடச்சிருச்சா? இதில் வந்து நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரப்போகுதுன்னு பார்க்க போகிறோம். இதில் நாளைக்கு 2 நம்பர் கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. அது என்ன நம்பர்? ரொம்ப ரொம்ப கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. அப்படியே போட்டுக்கலாம், அப்படியே வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது வருதாங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா ரிப்பீட்டட் நம்பர் தான் மறுபடியும் காமிக்குது. மறுபடியும் ரிப்பீட்டட் நம்பர்னால் அந்த ரிப்பீட்டட் நம்பரில் இது வேறு மாதிரியான ரிப்பீட்டட் நம்பரு காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதாங்கிறதையும் பார்த்துங்க. சரிங்களா? இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அது 100% கொடுக்குறோம் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நாளைக்கு வின்வின், நாளைக்கு அக்ஷயா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருது, பெண்டிங் நம்பர் நம்ம எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது, பெண்டிங் நம்பர்லேருந்து நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா இப்போ வந்து நம்ம 2-3 ட்ராவே நம்ம சரியாக வீடியோ போடலை. நம்ம அதனால தான் சொல்கிறோம், தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நிறைய வந்து நமக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 16 ரூபாவுக்கு மேலே ஆயிடுச்சு. கண்டிப்பாக ஒரு சூப்பரான வின்னிங் வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் அசால்ட்டாக விட்டுட்டோம், நீ கரெக்டாக அடிச்சு பிடிச்சி கொண்டு வந்துடுவோம். சரிங்களா? அதே மாதிரி வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி நம்பர், அதாவது 787வது ட்ராவில் நமக்கு 244. சரிங்களா? அந்த 244 பேசிக்காக வந்து என்ன நம்பர் வருமோ அதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம். கண்டிப்பாக ஒரு சூப்பரான வின்னிங் இருக்குது நாளைக்கு. நாளைக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்கிறோன்னா, இந்த ரெண்டே ரெண்டே நம்பர் சான்ஸ் கொடுக்குறோம். அந்த ரெண்டு நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. இந்த ரெண்டு நம்பருக்குள்ளே தான் அதிகபட்சமான வின்னிங் நம்பராக இருக்குமே தவிர வேறு எதுவும் இருக்காது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 574. சரிங்களா? 574 ட்ரையல் நம்பரு. அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 244. அதே மாதிரி நாளைக்கு என்ன ட்ரா நம்பரை பொறுத்த வரைக்கும் 433. அதே மாதிரி நாளைக்கு டபுள்ஸ் வருங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக டபுள்ஸுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி டபுள்ஸ் வந்து என்ன நம்பர் வருங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணுங்கள். ரொம்பவுமே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. டபுள்ஸ் வந்தால் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. பார்ப்போம், வந்துச்சுன்னா நமக்கு ஒரு நல்ல வின்னிங்காக தான் இருக்கணும். உங்களுக்கு எது கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி வந்து மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, வராமல் போகாது. சரிங்க, அந்த மாதிரி எது வருதான்னு பாருங்கள். நம்ம ஒரு சில நம்பர்கள் எதிர்பார்க்குறோம், அந்த நம்பர் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷயாவுடைய ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள் 433வது குழுக்கள். அப்போ 33ங்கிற நம்பர் இருக்கு இல்லையா? அதே மாதிரி 4 3 3 4 ஒரு ரிசல்ட்டு. அதே மாதிரி 24 அப்படிங்கிற நம்பர் டபுள்ஸில் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி போன வாரம் நமக்கு ஸ்ரீசக்தியில் அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 465. சரிங்களா? இதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்குவோம், 465. சரிங்களா? இதெல்லாம் நம்ம வச்சு தான் பார்க்க போகிறோம். வந்து 574, 244, அதே மாதிரி 433, 465 இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏ போர்டு என்னங்க வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் நாளைக்கு 3ஆம் நம்பர். எதனால் 3ஆம் நம்பர்? 2க்கு 3 வருமானா எனக்கு ஒரு சில காரணங்களால் 3ஆம் நம்பர் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பர் வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் காமிக்குது.
நான் ஒரு சில நம்பர்கள் கொடுக்குறேன், அந்த நம்பர் நீங்கள் மேட்ச் ஆகுதாங்கிறதே பாருங்கள். நான் வீடியோட கடைசியில் தான் சொல்லி எப்போ சொன்னீங்கன்னா பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு போயின்னு புரியவே புரியாது நான் என்ன சொல்ல வரேன், சரிங்களா? அதனால் சொல்கிறேன், இருங்க, வெயிட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு 3ஆம் நம்பருக்கான சான்ஸ். அதாவது நம்ம நினைக்கிறோம்னா 3ஆம் நம்பர் வச்சா தான் எனக்கு இங்கே வந்து 3ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. 2 3 தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே இருக்கு இல்லையா, அங்கே பாருங்கள், இந்த 2 3 தான் நம்ம இங்கே எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் மறுபடியும் அதே நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். 3ஆம் நம்பர் பிரதானமாக நாளைக்கு இடம் பிடிக்கக்கூடிய நம்பர். ஏன் அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், கண்டிப்பாக 2ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் வருமானம் இந்த மேலே வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதே சேம் நம்பர் கொண்டு வந்து வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது ஒரு காரணம் இருக்குது, அதுக்காக தான் சொல்கிறேன், சரிங்களா? அதே மாதிரி 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் நமக்கு பி போர்டில் ஏ போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. வந்தால் உங்களுக்கு என்ன கணக்கு வரும்னா 748, இல்லை அப்படின்னா உங்களுக்கு 348. இந்த ரெண்டு நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பிரதானமாக இடம் பிடிக்கக்கூடிய நம்பராக இருக்குது. அதனால தான் கொடுக்குறேன். 748 348ங்கிற நம்பர் எனக்கு கொஞ்சம் ஆக்சுவலாக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான் பாருங்கள். 749, 789, அதே மாதிரி 327, 326, இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு 3 அல்லது 7ங்கிற நம்பர் கொடுக்குறோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி நாளைக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கக்கூடிய நம்பர் என்னென்னு கேட்டிங்கன்னா 1ஆம் நம்பர். மாற்றமே இல்லை, 1ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் 1ஆம் நம்பர் கணக்கில் வருதாங்கிற 4க்கு 1 வருமானா கண்டிப்பாக 4ஆம் நம்பருக்கு தான் 1ஆம் நம்பர் வரணும். எனக்கு தெரிஞ்ச 4 நம்பருக்கு 1ஆம் நம்பர் தான் வரணும். எனக்கு தெரிஞ்சது தான் நாளைக்கு வரப்போ வாய்ப்பு இருக்குது. 4க்கு 1 ஏற்கனவே அடிச்சிருக்கிறாங்க, அடிக்காமலாம் இல்லை. இங்கே பாருங்கள், 4க்கு 1 அடிச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி 4க்கு 1 அடிக்கிறதுக்கும் அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் 4 நம்பருக்கு 1ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். 1ஆம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பரை விடுங்க, பெண்டிங் நம்பர் விடுங்க. கணக்கு சுத்தமாக வருது. 1ஆம் நம்பர் கணக்கில் சுத்தமாக உங்களுக்கு 1ஆம் நம்பர் தான் வரணும்னு காமிக்குது. அது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள், சரிங்களா? வந்துச்சுன்னா கூட எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 1ஆம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி 5ஆம் நம்பர். ஏன் 5ஆம் நம்பர் கொடுங்க? 4க்கு 5 வருமா அப்படின்னா 4க்கு தான் 5 நம்பர் வரணும். இங்கே வந்துருக்கு பாருங்கள், 4க்கு 5ன்னு வந்திருக்கா, 4க்கு 5ன்னு வந்திருக்கு. அதே மாதிரி 4க்கு 5ன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால திரும்ப வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா 4க்கு 5ங்கிற வரக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பர். 5ஆம் நம்பர் வராத நம்பர் தான். பெண்டிங் நம்பர்னால் ரொம்ப ரொம்ப பெண்டிங் நம்பர். இந்த மாதம் பூராமே நமக்கு 5ஆம் நம்பரு எதில் உள்ள பி போர்டில் நமக்கு வரவே இல்லை, சரிங்களா? இப்போ பி போர்டு கணக்கில் 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. 5ஆம் நம்பர் வருங்களா? 245 அப்படி வருமானா கண்டிப்பாக 245க்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அதை தான் நான் எதிர்பார்க்குறேன், சரிங்களா? 245ன்னு தான் வரணும். 249 அப்படின்னு வந்துருச்சு. அதே மாதிரி 240ன்னு வந்துருச்சு. 245 தான் வரணும். அதை தான் நான் எதிர்பார்க்குறேன். நாளைக்கு நான் 245க்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதாங்கிறதையும் பார்த்துங்க. வந்த இடத்துங்க 245 எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்குது. 5ஆம் நம்பர் வந்து நமக்கு பி போர்டில் விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா மறுக்க முடியாது. அது மாதிரி ஏதாவது கணக்கு வச்சுருந்தீங்கன்னா எடுத்துங்க. இப்போ நான் கொடுத்த கணக்காக வைக்க வேண்டாம், செம்மையாக வரும், வராமல் போகாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க.
அதே மாதிரி 100 நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு பி போர்டில் 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி 7ஆம் நம்பர் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் இங்கே ஃபைண்ட் அவுட் பண்ணி கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் ஆகாமல் வச்சிங்கன்னா மட்டும் போதும். அந்தளவுக்கு இன்றைக்கி தெளிவாக கொடுக்குறேன், நான் ரொம்ப ரொம்ப தெளிவாக கொடுக்குறேன் நான். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு வந்து எனக்கு 2ஆம் நம்பர் தான். ஏன்னா திடீர்னு 2ஆம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா 4க்கு 2 தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். எனக்கு தெரிஞ்ச 2க்கு 4 தான் ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதாங்கிறதையும் பார்த்தீங்க. நான் என்ன எதிர்பார்க்குறேன் அப்படின்னா ஆடுனா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் 4 நம்பர் வச்சாங்கன்னா நமக்கு அதே சேம் நம்பர் தான் ஆடுவாங்க. 0 42 842 அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி தான் நம்ம 542 இந்த மாதிரி ஆடுறதுக்கான சான்ஸ் தான் இருக்குது. அதை தான் எதிர்பார்க்குறோம். அது மாதிரி எதாவது வருதான் பாருங்கள். 542க்கான வாய்ப்பு 5 4 2 சரிங்களா? அந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் அருமையாக மேட்ச் ஆகுதுன்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா நமக்கு ஒரு சில நம்பரை கொடுக்குறேன்னு சொல்ல முடியாது. அந்த ஒரு சில நம்பரில் 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர், அதில் மாற்றமே இல்லை. ஏன் 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னா 4ஆம் நம்பர் வந்து மேக்ஸிமம் 2ஆம் நம்பர் தான் வரணும், 2ஆம் நம்பர் தான் வரும் நாளைக்கு, சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த sthree sakthi 14ஆம் தேதி இல்லையா, sthree sakthi பொறுத்த வரைக்கும் 433ன்னு வருது. இப்போ நான் நாளைக்கு வந்து டபுள்ஸ் வருங்களான்னா கண்டிப்பாக டபுள்ஸுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் இருக்குது. sthree sakthi கொடுப்பாங்களான்னா வாய்ப்பு இருக்குது, கொடுக்குறதுக்கான வாய்ப்புகளும் நாளைக்கு இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து 4ஆம் நம்பருக்கு அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பர். ஏன்னா இங்கே 4ஆம் நம்பர் டபுள் நம்பர் வந்துருச்சு இல்லையா? அப்போ மேக்ஸிமம் 4ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பருக்கு வரக்கூடிய நம்பர் என்னங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணாலே நாளைக்கு டபுள்ஸ் என்ன நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அவ்வளோதான், சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி நான் ஒரு சில நம்பருக்கு கண்டுபிடிச்சிக்கிறேன், அதையும் நான் போகிற போக்கில் உங்களுக்கு லாஸ்ட்டாக கொடுத்துட்டு போகிறேன். இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அது உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கங்கிறத சொல்லலாம் நான், சரிங்களா? இப்போ நீங்களே தான் கண்டுபிடிக்கணுங்கிறது, நீங்களே எதுக்கு முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கணக்கு வந்துச்சுன்னா இப்போ எனக்கு வராத கணக்கு கூட உங்களுக்கு வந்து நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா அதை யார் வேண்டான்னு சொல்லுவாங்களா? போட்ட காசு உங்களுக்கு தானே, சரியா? அதனால தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதான் நம்ம எப்படியே காசு எடுக்கணும், எதுக்கு வெட்டி அவங்ககிட்டே காசை கொடுக்குறதுக்கு பதிலா நம்ம எடுக்கணும் நம்ம காசை, சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். அதே இதனால தான் வந்து 312 அப்படிங்கிற நம்பர் எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக இருந்துச்சு. ஏங்க 312 கொடுக்குறீங்கன்னா ஏற்கனவே 312 வந்திருக்குதுங்க அப்படின்னா, 312 ஏற்கனவே வந்திருக்குது. எங்கே நமக்கு காரோனியா ப்ளஸில் 12ஆம் தேதி நமக்கு என்ன 538வது குழுக்கள் என்ன கிடச்சிது? 312 தான் கிடச்சிது. மறுபடியும் அதே மாதிரி 312ன்னு கிடைக்குதா அப்படின்னா 312ஆக இருக்கலாம், 712ஆக இருக்கலாம். இந்த மாதிரி மாறி மாறி வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு 312, 359 இந்த மாதிரி நம்பர் 9 நம்பரும் நமக்கு ஸ்ட்ராங்காக தான். பி போர்டில், சி போர்டில் 9 நம்பர் நம்ம மிஸ் பண்ண முடியாது. ஏன்னா 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பரும் கூட. ஏன்னா 9 நம்பர் சி போர்டில் எங்கேயாவது அடிச்சிருக்காங்களான்னு பார்த்தா இல்லை. சி போர்டில் எங்கேயாச்சும் ஒரு நம்பராக தெரியும். அதாவது ஒரு மருந்து கூட ஒரு நம்பர் அடிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். சி போர்டில் ஃபுல்லாக பெண்டிங். ஆனால் கண்டிப்பாக 9 நம்பருக்கான சான்ஸ் இருக்குது. எதனால் அப்படின்னா இப்போ 4ஆம் நம்பர் வந்துருச்சு, 4ஓட டேரெக்டான பவர் 9 நம்பர் தான் இல்லையா? இப்போ பி போர்டில் கூட உனக்கு 9 நம்பர் நமக்கு இங்கே வந்துருச்சு, 295ன்னு வந்துருச்சு, 295 9 நம்பர் வந்துருச்சு. ஆனால் சி போர்டில் வந்துச்சா அப்படிங்கிறதுனா கேள்வி இல்லை. அப்போ நமக்கு 4ஆம் நம்பர் வர்றப்ப என்ன வரணும்? 4ஆம் நம்பருடைய பவர் 9 நம்பர். அப்போ அதை ஏன் மிஸ் பண்ணாமல் வைக்கணும் இல்லையா?
4ஆம் நம்பரும் தெரிஞ்சிருச்சு, 9 நம்பர் 4ஆம் நம்பருடைய பவர் 9ஆம் நம்பர் தெரிஞ்சிருச்சு. அப்போ பெண்டிங் நம்பராக இருந்துச்சுன்னா அப்போ அதை கட்டாயமாக வைக்க வாய்ப்பு இருக்குங்கிறத நான் நம்பணும் இல்லையா? அதான் உண்மையான விஷயம். அது மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம், வாய்ப்பு இருக்குன்னு தான் நம்ம சொல்கிறோம். 9 நம்பர் வாய்ப்பு இருக்குது, சி போர்டில் வாய்ப்பு. ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? அதேமாதிரி நம்மளோட ட்ரெண்டிங் சுனாமின்னு உங்களுக்கு ஒரு சேனல் இருக்குது தெரியுங்களா? அந்த சேனல் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன் அதை நான் திரும்ப திரும்ப நம்ம எழுதாமல் பதிவு பண்ணுறேன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களுக்கு ரொம்ப போர் அடிக்கும். அதனால தான் வந்து நம்ம சும்மா வாயாலே சொல்லிடலாம் அப்படின்னு தான் நான் சும்மா சும்மா அதே எழுதி காமிச்சிட்டு இருந்தேன்னா உங்களுக்கு அந்த சேனல் மேலே கொஞ்சம் வெறுப்பு விருப்பு வந்துச்சுன்னா வம்பா போயிடும். அது வேண்டாங்கிறதுனால தான் நம்ம சொல்கிறோம். கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஏதாவது யாருக்காச்சும் தானம் தர்மம் பண்ணுறீங்க, உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த சேனலுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருப்பீங்க. ஏன்னா அதுவும் அது மாதிரியான ஒரு சேனல் தான். அதுலேருந்து வர வருமானத்தை வச்சு நிறைய விஷயங்கள் நல்லது செய்கிறோம், நல்ல விஷயங்கள் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால தான் நம்ம பண்ணுறோம். அது நாம் பண்ணுறதில்ல, அந்த ஆர்கனைஸ் பண்ணுறாங்க, அதனால தான் நம்ம சொல்கிறோம். நம்மளும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவோம், இல்லைன்னா சொல்ல மாட்டோம். சப்போர்ட் பண்ணுவோம், நாமளும் அந்த ஃபீல்டுக்கு போவோம், நிறைய விஷயங்கள் பண்ணுவோம், இல்லைன்னா சொல்ல மாட்டோம். பட் அதுக்கும் நமக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. ஆனால் நம்ம வந்து சப்போர்ட்டிவ் பண்ணுறோம், அவ்வளோதான். அவங்க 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 10 பேர் இருக்காங்களா, 10 பேரில் நாமளும் ஒரு 11வது ஆளாக இருக்கிறோம், அவ்வளோதான். சரிங்களா? ஆனால் இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் நம்மளும் ஆதரவு கொடுக்கணும் தான் என்னுடைய கருத்து. ஏன்னா நம்மளால் பணம் காசு தான் கொடுத்து உதவ முடியல. நம்ம வந்து ஒரு நல்லது பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாலே அவங்க நல்லா வளர்ந்துருவாங்க, கண்டிப்பாக நிறைய பேர்த்துக்கு நல்லது செய்வாங்க. சரிங்களா? இப்போ வந்து யூடியூப் சேனலே வந்து பயங்கரமாக கார்ப்பரேட் லெவலில் போயிட்டுருக்கு. அப்போ அவங்களே சம்பாரித்து சம்பாரித்து ஏதாவது பண்ணும்போது இதுலேருந்து வர காசை வச்சு யாருக்காச்சும் ஒரு நல்ல குழந்தைங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணாங்கன்னா அதுவே ஒரு பெரிய விஷயம். அதுக்காக மட்டும்தான் இதெல்லாம் கொடுக்குறோமே தவிர இல்லைன்னா நம்ம அதை ப்ரொமோஷனே பண்ணவே மாட்டோம் என்றைக்குமே. ப்ரொமோஷனுங்கிறதே நம்ம சேனலில் கிடையாது. ஏன்னா நம்ம யாரையும் வந்து முட்டு கொடுக்குற வேலையே கிடையாது நமக்கு. முட்டு கொடுத்து அவன் நல்லா இவன் கெட்டவன் கிடையவே கிடையாது. எல்லோரும் மனுஷங்க, எல்லோரும் நல்லா இருக்கணும், அவ்வளோதான் நம்முடைய கான்செப்ட். சரிங்களா? அதே மாதிரி 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? நம்மளே இவ்வளோ ஆடி படையிறது என்னங்க, சும்மா ஒரு அரைஜான் வயிற்றுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. இதெல்லாம் அப்புறம் இதுக்கு மேலே அப்புறம் ஒன்றுமே இல்லை, அவ்வளோதான். சரிங்களா? நம்மளாம் போகலாம், அள்ளி கட்டிட்டா போக போகிறோம், ஒன்றுமே கிடையாது. எல்லாத்தையும் இங்கேயே விட்டு போட்டு தான் போக போகிறோம். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? அதில் எதுக்கு வஞ்சம் போகாமல் அதெல்லாம் எதையுமே வேண்டாம். இவன் நல்லா அவன் கேட்டான், எல்லா மனுஷங்க நல்லா நல்லா இருக்கணும். எல்லோரும் அரை வயிற்றுக்காக தான் அவ்வளோ பாடுபடுறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. நம்மளாம் சாப்பிட்றத தவிர வேறு என்ன இருக்குது நமக்கு? ஒரு நாள் பட்டினியாக இருக்கலாம், 2 நாள் பட்டினியாக இருக்கலாம், அதுக்கு மேலே காசையாக திங்க முடியும்? திங்க முடியாது தான். நான் அதுதான் சொல்கிறேன், அதுதான். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு ஆத்ம திருப்தியை கொடுக்கும். ஓரளவுக்கு நீங்கள் நல்லா இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுக்கும், மனசு திருப்தியாக இருக்கும். ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணும் போது தான் நம்முடைய மனநிலையே மாறும். அதுக்காக தான் சொல்கிறேன், வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்க. அதே மாதிரி வந்து 759 அப்படிங்கிற நம்பரும் அதே மாதிரி 312 அப்படி 312க்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. சரிங்க. டபுள்ஸ் வருது, டபுள்ஸ் வருது. நீங்கள் என்னங்க டபுள்ஸ் வருதுன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த 2 222 வரக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது. இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது 212 அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பார்த்தீங்க. எனக்கு 1 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 1 2ங்கிறது 2 பஸ் 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது ஆட்டத்தில். அதே மாதிரி 5ஆம் நம்பர் வருது. சரிங்களா? எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இதுக்குள்ளே தான் கிடைக்கிது. இது ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? தொடர்ந்து நீ வீடியோ வரும், கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. சரிங்களா? அதே மாதிரி என்னோடய ட்ரெண்டிங் சுனாமி கை விட்றாதீங்க. கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க தான் சொல்கிற மாதிரி நான் இப்போ சொன்னது தான், வேறு ஒன்றுமே இல்லை. இருக்கிற வரைக்கும் நம்மளால் நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணுவோம், நல்லாயிருப்போம், எல்லோரும் நல்லா இருக்கணும், அவ்வளோதான். ட்ரை பண்ணி பாருங்கள்.